இப்போ இந்த நடந்த மீட்டிங் உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான மீட்டிங். எழுபது வருஷத்துல செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் வந்த பிக்கஸ்ட் டெவலப்மெண்ட் தான் போன வாரம் நடந்துச்சு. ஸோ கெய்ன்சியன் மாடல் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் உட்காந்துருக்கு. சைனாவும் சரி ரஷ்யாவும் சரி ரொம்ப திறமையாக வளர்ந்துருக்கு. இந்தியா வந்து கெய்ன்சியன் மாடலில் தான் நேருலாம் ஆரம்பிச்சாரு. சரி, இன்வெஸ்ட் பண்ணி இந்தியாவை டெவலப் பண்ணாரு. இப்போ
சரி, இந்த டேரிஃப் வந்து அம்பானி அதானியை பாதிக்கக்கூடிய டேரிஃபா?
இப்போ நீங்கள் சைனா கிட்ட போய் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டாந்தீங்கன்னா நாளைக்கு four G, five G, six G, seven G, ten ஜின்னு அவன் பண்ணிடுவான். பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம இங்கே இருக்க பப்ளிக் செக்டர் எல்லாம் என்ன பண்ணுறது, மூடணுமான்னு கேட்கணும். இப்போ பிஎஸ்என்எல் ஆல்ரெடி வீக்காக பண்ணிட்டு அம்பானி ஜியோ ஸ்ட்ராங் பண்ணி விட்டாங்க. இந்த மாதிரி நம்மளோட அடி அடித்தளம் பேஸ் எல்லாம் வீக் பண்ணிட்டோம். gst இப்போ பின்னணி என்னன்னா, இப்போ டேரிஃப்லாம் போட்டாங்கன்னா இப்போ துணி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக இதுவாகிடும், எல்லா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸுக்கும் இதாகிடும். அப்போ அவங்க வந்து அட்லீஸ்ட் கண் துடைப்புக்காக ஜிஎஸ்டின்னு சொல்றாங்க. வியாபாரமே இல்லை, அப்புறம் என்ன gst?
இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றத அது உண்மைதானா? அதை அப்படிதான் பார்க்கணுமா?
ரகுராஜன் வந்து கிரிட்டிக் பண்ணாங்க. கிரிட்டிக் பண்ணது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. சொல்றாரு, இப்போ இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரே இன்டெலெக்சுவல் அவரு தான்
கேபிட்டலிசத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு.
தூக்கி நிறுத்துறதுக்கு.
ஆ
ஸோ அவரு வந்து என்ன சொல்றாரு, இந்த
ஓகே
ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாவே வந்து அம்பானி அதானி கிட்ட போற மாதிரி பண்ணிடுறாங்க.
ஆ
பண்ணிட்டா ஒரு மானப்புள்ளி கண்ட்ரோல் வந்துடுது.
ம்
அப்போ மற்றபடி இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டே ரொம்ப நேரமாயிடுதா?
ம்
அப்போ இப்போ இவங்களுக்கே இப்போ அம்பானி அதானியே கடை ஆரம்பிச்சாங்கன்னா வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. ஏன்னா இது இல்லையே, பணப்புழக்கம் இல்லை இல்லை.
பணப்புழக்கம் இருக்காது. ஆ ஆ
ஸோ அது வந்து இன்னும் ஒன்றுமே பண்ணல. கேட்டால் gst எடுக்கிறேன், எது எடுக்கிறேன்றாங்க.
ஆ
அதில் பெருசா
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். உலகளவில் பல டெவலப்மெண்ட் கடந்த வாரத்தில், அது பற்றி தான் இன்னைக்கு பேச இருக்கோம். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி சைனா போனது, எஸ்சிஓட அந்த சம்மிட்ல அவர் கலந்துக்கிட்டது, கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு பிறகு ஒரு சைனா நேரடியாக போறாரு. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடந்த அந்த ஸ்டாண்ட் ஆஃப் இந்திய சைனா எல்லை, சீன எல்லையில இரண்டு இராணுவத்திற்கும் இடையில ஒரு மோதலான சூழல் நடந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ பிரதமர் சைனா போறாரு. இந்த சைனா அவர் போனதனுடைய பேக்ரவுண்டை பார்க்க பார்க்க போனோம் அப்படின்னா, அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக விதித்திருக்கக்கூடிய ஐம்பது சதவீத வரி விதிப்பு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு. அப்போ அமெரிக்காவுக்கு எதிராக இன்னைக்கு இந்தியா சை சைனா மற்றும் ரஷ்யாவோடு இணைந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஃபாரின் பாலிசிலே ஒரு பெரிய ஷிஃப்ட் ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இந்தியான்றது ஒரு சின்ன ஒரு இதுதான். ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால நம்ம உலகம் வந்து இந்தியா தான் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அப்படி பார்க்குறோம். ஆனால் இது வந்து எப்படி பார்க்கணும்னா, இந்த மீட்டிங் உலகத்தோட ஒரு எழுபது வருஷத்தில், அதாவது செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் வந்த பிக்கஸ்ட் டெவலப்மெண்ட்டு தான் போன வாரம் நடந்துச்சு. ஆமாம், அதுதான் இந்த உலகத்திலே இந்த எழுபது வருஷத்துல நடக்காதது இப்போ நடந்திருக்கு.
எஸ்சிஓ சம்மிட். ஓகே. ம் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்.
ஸோ அவ்வளோ முக்கியமான ஈவெண்ட் அது.
ஓகே.
அது வந்து ஏடிபிசின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
ஓ, அப்படி புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், அந்த அளவு முக்கியமான ஈவெண்ட்.
அந்த அளவுக்கு முக்கியம். ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங்க்கு முன்னாடி, அதற்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி.
இல்லை, ஏன்னா அது மாத்திரம் இல்லை, ஷங்காய் கோஆபரேஷன் மாத்திரம் இல்லை. அது எப்படி புரிஞ்சுங்கன்னா, நீங்கள் செகண்ட் வேர்ல்டு வார்
ம் ம் ம்
இது ஆனிவர்சரி கொண்டாடுறாங்க, சரியா?
ஆமாம். ம்
அந்த அதில் நடந்த கொடுமைகள், அதாவது சைனா தான் அதனோட ஜப்பானோட இது ஃபுல்லாக அவங்க தான் ஃபேஸ் பண்ணாங்க.
ஆமாம், ஜப்பானோட அக்ரெஷன்.
ஜப்பான் பண்ண கொடுமைகள் அதெல்லாம் அதெல்லாம் போட்டு காமிச்சாங்க.
ஆ ம்
காமிச்சு சைனா சீன மக்களுக்கு அதெல்லாம் காமிச்சு எப்படிலாம் போராடி வந்திருக்கோம் நம்ம அப்படின்றத அவங்க காமிக்கிறாங்க சைனால.
ம் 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 ம்
ரஷ்யாவும் வந்து ஏற்கனவே அந்த செகண்ட் வேர்ல்டு வார் ஈவெண்ட்டுக்காக அது இது பண்ணாங்க, விக்டரி பரேட் பண்ணாங்க.
இந்த விக்டரி பேரட்ன்றதும். ம்
ஸோ அதுக்கு எதுக்கு அதை கொண்டு போ காமிக்கிறாங்கன்னா, அது இப்படி நாங்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோம் வெஸ்ட் எதிர்த்து கலோனியல்.
ம் ம்
இங்கே வந்து ஜப்பானும் அந்த கலோனியல் இதில் ஜி செவனில் மெம்பர் இல்லையா?
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி காலனியை எதிர்த்து நாங்கள் சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அந்த இமேஜை, சரியா?
ஆ ஓகே. ம்
ஆனால் என்ன பார்த்துக்கணும்னு நீங்கள், அது யார் வந்து யாரை எதிர்த்து போராடணும்னு சொன்னாங்களோ அவங்க கூட தான் அதிகமாக ட்ரேட் பண்ணுறாரு சைனா.
ம் <laughs> ஆ.
அந்த முரண்பாடையை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா?
ஓ, ஓகே. ஆ
அதே மாதிரி புட்டினும் வந்து யுக்ரைன்ல நேட்டோ கூடயும் அமெரிக்கா கூடயும் தான் சண்டை போட்டுட்டு இருக்காரு.
ஆ. ம் ம்
ஆனால் இதுல அலாஸ்கால போயிட்டு ட்ரம்ப் கூடயும் மீட்டிங்கும் நடக்குது.
ம் ஓகே.
ஸோ இப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
ம்
இப்படிப்பட்ட ஒரு இடியாப்பம் சிக்கல்ல தான் இருக்குது, சரியா?
ஒரு காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷன் தான். ஆ
எப்படியும் நகர முடியாம அப்படியும் நகர முடியாம இருக்கு. இது வந்து என்ன சொல்றது, சைனான்ற ஒரு நாடு, ரஷ்யான்ற ஒரு நாடு, யூரோப்புன்ற ஒரு நாடு, அமெரிக்கான்ற நாடு, இவங்களுக்குள்ள முரண்பாடு, இடியாப்ப சிக்கல், அந்த பழைய ஆளுமை இருக்கு இல்லையா, வெஸ்ட்டு ஆளுமை, கலோனியல் இது அதெல்லாம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதெல்லாம் வந்து நியோ கலோனியலியா மாறி ஃபைனான்ஸ் கேபிட்டல் மூலமாக கண்ட்ரோல் பண்ணி அதெல்லாம் பண்ணுது. அதுவும் இப்போ விழுந்துட்டு இருக்கு, சரியா? ஸோ அதனோட வீழ்ச்சியும் இப்போ பார்க்குறோம். ஏன்னா இப்போ இந்த நடந்த மீட்டிங் உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான மீட்டிங். இந்த மீட்டிங் பற்றி வெஸ்ட்ல எந்த மீடியாவும் ரிப்போர்ட் பண்ணல, பெருசா ரிப்போர்ட் இல்லை, சுத்தமாக கவர் பண்ணல.
பெருசா ரிப்போர்ட் பண்ணல. ஆ ஆ
என்ன கவர் பண்ணிருக்காங்கன்னா, modi அங்கே போய் சேர்ந்துட்டாரு அப்படின்றத மாத்திரம் பிபிசியில் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ம்
நம்ம கூட இருந்த modi யை ட்ரம்ப் வந்து தப்பா ஹேண்டில் பண்ணி அங்கே போக வச்சிட்டாரு சரி அப்படின்ற மாதிரி ஒன்று பிபிசியில் ஒன்று போட்டிருக்காங்க.
ம் அந்த பக்கம் தள்ளி விட்டாரு.
அவ்வளவு மற்றபடி ஒன்றும் அங்கே வந்து ஆக்சுவலாக அந்த எஸ்சிஓவில் என்ன நடந்துச்சு, எவ்வளோ கண்ட்ரி வந்துச்சு, டர்க்கி வந்திருக்கு, ஆர்மேனியா வந்திருக்கு, பாகிஸ்தான் வந்திருக்கு, எல்லா நாடும் வந்திருக்கு, சரியா? அமெரிக்கா தன்னோட நேட்டோ மெம்பரான டர்க்கி வந்திருக்கு இல்லையா? சரியா? இஸ்ரேல் மாத்திரம்தான் வரல, சரியா? எல்லா நாடும் வருது. ஸோ இதை வந்து இது வந்து மாறிடுச்சு, பவர் ஈக்குவேஷன் வந்து மாறிடுச்சு. பவர் வந்து முன்ன எப்படின்னா ஃபைனான்ஸ் கேபிட்டல் மூலமாக டாலர் எஜிமனி மூலமாக அவங்களோட டாமினன்ஸ் இருந்து, இப்போது பொருளை இது பொருள் டெவலப்மெண்ட் மூலமாக, அதாவது பணமாக பார்க்காம பொருளாக பார்த்தீங்கன்னா இவங்க டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொருள் உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவும் சைனா மெயின், ரஷ்யாவும் இப்போது திறமையாக பண்ணி இப்போது இந்த இந்த ஒரு நாலு வருஷத்தில் நல்லா வேலை செஞ்சு புட்டின் இப்போ புட்டின் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டு modi கிட்ட கை கொடுக்குற ரேஞ்சுக்கு வந்திருக்காரு இல்லையா?
சைனா. ம் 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 ஓகே. ம்
பட் என்னன்னா அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றது பெரிய கேள்விக்குறி.
What next?
What next?
ம் ஆ இந்த கேபிட்டலிஸ்டுகளுக்கு பதில் இல்லை.
இந்த கேள்விக்கு பதிலே கிடையாது, பதில் கிடையாது, கேபிட்டலிஸ்டில் பதில் கிடையாது.
ஓகே.
ஸோ கேபிட்டலிசம் வந்து வயசாயிடுச்சு, சாவை கிடக்குது, அது அதை வந்து சாவடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, சரியா?
ஓகே.
அது குற்றையும் கொலையுமா துடிச்சிட்டு இருக்கு இப்படியா அப்படியா. ஏன்னா எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கேபிட்டலிஸ்ட் டெவலப்மெண்ட் நடக்குது. ஆனால் அந்த கேபிட்டலிஸ்ட் டெவலப்மெண்ட் வர்ற முரண்பாடு கிரண்பாடு இடியாப்ப சிக்கலை ஹேண்டில் பண்ண முடியல. நம்ம இவர் வந்து ரகுராம் ராஜன் ஆல்ரெடி இதை சொல்லிட்டார். சி இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த நியோ கலோனியல் இந்த கேபிட்டலிஸ்ட் சிஸ்டத்துக்கு ஒரு பெரிய இன்டெலெக்சுவல் அதை பற்றி காமெண்ட் பண்ண பேசக்கூடாது, அது ரகுராம் ராஜன்.
ரகுராம் ராஜன் மட்டும்தான்.
இதை வந்து நான் சுவிட்சர்லாண்டு ஃபைனான்ஸ் இவங்கெல்லாமே கேட்டுட்டேன்.
ம் ம் ஓ ஓ நீங்கள் கேட்டீங்க.
ஸோ ஆமாம், ஸோ ஃபைனான்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க சுவிட்சர்லாண்டில், அவங்களாம் வந்தாங்க, ரியோ டி ஜெனிரோல வந்தாங்க.
ஆ ஆமாம். ஆ ஓகே.
வந்தபோது அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஆ
பேசிட்டு இருந்தபோது ரகுராம் ராஜன் பற்றி பேசினாங்க. ஸோ ரகுராஜன் வந்து கிரிட்டிக் பண்ணாங்க. கிரிட்டிக் பண்ணது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. சொல்றாரு, இப்போ இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரே இன்டெலெக்சுவல் அவர் தான்
கேபிட்டலிசத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு.
தூக்கி நிறுத்துறதுக்கு.
ஆ
ஸோ அவர் வந்து என்ன சொல்றாரு, இந்த அந்த சோவியத் மாடல் மாதிரி ரீஜனல் டெவலப்மெண்ட்டுக்கு போகணும், கேபிட்டல் வந்து இன்னும் டிஸ்பர்ஸ் ஆகி எல்லா இடத்துக்கும் போகணும், இந்த மாதிரி மானோபொலி கேபிட்டலை கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ரகுராம் ராஜன் சொல்றாரு.
கேபிட்டலிசோட அந்த பியூர் ஃபார்ம்ல கேபிட்டலிசம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படணும் அப்படின்றாரு.
ஆமா ஆமா, பியூர் ஃபார்ம் இல்லை, pure form see capitalism implement பண்ணிங்களால இப்படி தான் போய் முடியும், சரியா?
ஆ ஓ, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல.
அதோட நேச்சுரல் கான்சிக்வன்ஸ் தான், சரியா?
ஓகே.
அது நேச்சுரல் கான்சிக்வன்ஸ் அட்வான்ஸ்டு கேபிட்டலிசம் பேர் தான் இம்பீரியலிசம், சரியா?
இம்பீரியலிசம்.
அவர் இம்பீரியலிசம் வேணான்றார்,
ஓகே, கேபிட்டலிசம் என்னைக்கும் இம்பீரியலிசமா மாறிடுச்சு.
மாறிடும். அதனோட அதனோட நேச்சுரல் டெண்டன்சி அதுதான், இம்பீரியலிசம் அதை மாறும்.
பட் அதை ரிவர்ஸ்ல கொண்டு வர முடியாது. ம் ம் ம்
அவர் என்ன சொல்றாரு, அது வேண்டாம், இந்த மாதிரி மானோபொலி கேபிட்டல் இம்பீரியலிசம் இதெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இது பண்ணணுன்ற.
ம் ம் Okay okay.
So distribute பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்? கவர்மெண்ட் தான் பிடுங்கி பண்ணணும், சரியா?
ஓ, ஒரு அத்தாரிட்டி வேணும்.
அத்தாரிட்டி வேணும். கீன் அது வந்து கெய்ன்சியன் மாடல் வாங்க, சரியா?
ஓகே.
ஸோ கெய்ன்சியன் மாடல் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் உட்காந்துருக்கு. சைனாவும் சரி ரஷ்யாவும் சரி ரொம்ப திறமையாக வளர்ந்துருக்கு. இந்தியா வந்து கெய்ன்சியன் மாடலில் தான் நேருலாம் ஆரம்பிச்சாரு, சரியா? இன்வெஸ்ட் பண்ணி இந்தியாவை டெவலப் பண்ணாரு. இப்போ பண்ண பண்ணி இருந்தாரு.
பப்ளிக் செக்டரை ஸ்ட்ராங் பண்றது.
அந்த பப்ளிக் செக்டரோட தலைவர் தான் நம்ம ஜெய்சங்கர், சரியா? இப்போ அந்த பப்ளிக் செக்டர் தலைவர் வந்து சைனாக்கு போல, ஏன்னா அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் சைனா கிட்ட போய் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டாந்தீங்கன்னா நாளைக்கு four G five G six G seven G ten ஜின்னு அவன் பண்ணிடுவான். பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம இங்கே இருக்க பப்ளிக் செக்டர் எல்லாம் என்ன பண்ணுறது, மூடணுமான்னு கேட்கணும். இப்போ பிஎஸ்என்எல் ஆல்ரெடி வீக்காக பண்ணிட்டு அம்பானி ஜியோ ஸ்ட்ராங் பண்ணி விட்டாங்க. இந்த மாதிரி நம்மளோட அடி அடித்தளம் பேஸ் எல்லாம் வீக் பண்ணிட்டோம்னா வர்ற வெளியில இன்வெஸ்டருக்கெல்லாம் திறந்து திறந்து விட்டுருந்தீங்கன்னா அப்புறம் என்ன ஆகுது, இந்தியன் பொருளாதாரம் அடிப்படை பொருளாதாரமும் வீக் ஆயிடும் இல்லையா? நம்ம இங்கே ஃபைவ் ஜி பண்ணணும், ஃபோர் ஜி பண்ணணும், சரியா? நம்ம ஐஐடி டைரக்டர் வந்து அதெல்லாம் அந்த தொழில் தெரிஞ்சவர் தான்.
ஆ.
ஆனால் அவர் வந்து வேற எதோ பேசிட்டு இருக்காரு, சரியா? அதாவது என்ன சொல்றது, செத்து போன பேய்களை பத்தி பேசிட்டு இருக்காரு.
ஆ.
வேத காலம் இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காரு.
ஓகே.
அதுவும் கூட நம்ம போராட வேண்டியதா இருக்கு. செத்து போன பேய்கள் கூட எல்லாம் நம்ம போராட வேண்டியதா இருக்கு.
ஓகே. ம், கோமியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, அதான் சொல்றேன். அது அந்த காலத்துல ஒரு காலத்துல இருந்துச்சு, அதுவும் கூட எல்லாம் நம்ம இப்போ போராடணும்.
ம்.
இப்ப இருக்க பசங்களுக்கு படிச்சு வர ஐஐடி பிடெக் படிச்சு வர பசங்க எங்க வேலை வாய் வேலை வாய்ப்பு எப்படி தருது அதை பத்தி பேச மாட்டேன்றாங்க. அங்கேயே டைரக்டரா உட்காந்துருக்காரு, சரியா? அதுக்கு வழி சொல்ல மாட்டேன்றாரு. ஸோ ரகுராம் ராஜன் தான் ஓரளவுக்கு அதெல்லாம் சொல்லக்கூடியவர், சரியா? அவர் இப்போ பதவியில் இல்லை, சரியா? ஸோ இதுதான் இப்போ நிலைமை.
இப்போ ஜெய்சங்கரும் ரகுராம் ராஜனும் ஒரே லைன்ல இருக்காங்க, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம்மா.
ஆ ம்.
ஆனா இப்போ என்ன புரிஞ்சுங்கன்னா, பவர் வந்து இந்துத்துவா கீழையும் எப்படி இப்போ இஸ்ரேலில் ஜைனிஸ்ட் கீழே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பவர் வந்து இவங்க கீழே இருக்கு. அண்ட் அந்த ஜைனிஸ்ட் இங்கே லாபி மாதிரி இங்கே இந்துத்துவா லாபியை வந்து தூக்கி விடுறது, அங்கே எப்படி பிளாக் ராக் அவங்களாம் தூக்கி விடுறாங்கல்ல, இந்த ஐடி கம்பெனிலாம் தூக்கி விடுறது இல்லையா? அந்த மாதிரி இங்கே தூக்கி விடுறது வந்து அம்பானி அதானி தான் தூக்கி விடுறாங்க. இந்த இதை இந்துத்துவா தூக்கி பிடிக்கிறாங்க. அதை நான் சொன்னேன்ல, அந்த பழைய செத்து போன பேய்கள் அதெல்லாம் பற்றியும் வந்து தூக்கி பிடிச்சி நிற்க வைக்கிறாரு, சரியா? அம்பானி அதானியும். ஸோ அதனால இந்தியா வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்போ எல்லா நாட்டிலையுமே இந்த எல்லா நாட்டிலையும் இந்த பிரச்சனை இருக்கு. நாங்கள் பார்க்குறோம், எர்கோடனும் அதையே பண்றாரு. சரி, எல்லா நாட்டிலையும் வந்து அந்த பழமையை தூக்கி பிடிச்சி, ஏன்னா இவங்க முதலாளித்துவம் வந்து ஒரு கிரைசிஸ்ல இருக்கு, மோசமான கிரைசிஸ்ல இருக்கு, எப்படி நகர்றதுன்னு யாருக்குமே தெரியல. அப்ப என்ன பண்றது, பழசை பத்தி பேசுறது. அமெரிக்காலையும் இதே தான் பேசுறாங்க, நைன்டீன் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி அங்க போறாங்க, சரியா?
Make make America great again.
make America அப்போ நைன்டீன் ஹண்ட்ரட்ல பண்ண நைன்டீன் வந்து அப்போ ரூஸ்வெல்ட் பண்ணது தான். என்ன பண்ணாரு ரூஸ்வெல்ட்டு? கெய்னீசியன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாரு. ஸோ அதை வந்து ஆரம்பிக்கணும், அதை ஆரம்பிக்க மாட்டேன்றாங்க. என்ன ஜி ஆமா, ஜிஎஸ்டியை குறைக்கிறேன்றாங்க.
சும்மா வாய் வார்த்தை மட்டும்தான். ஆ.
சரி, ஜிஎஸ்டிலாம் குறைக்கிற யார் இன்வெஸ்ட் பண்றது, சரியா? ஜிஎஸ்டிலாம் குறைச்சிட்டே இப்போ வியாபாரம் இல்லைன்னா,
இப்போ இன்னைக்கு ஜிஎஸ்டியை குறைத்திருப்பதனுடைய பின்னணி இதுதான்.
ஆமா gst இப்போ பின்னணி என்னன்னா, இப்போ டேரிஃப்லாம் போட்டாங்கன்னா இப்போ துணி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக இதுவாகிடும், எல்லா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸும் இதாகிடும். அப்போ அவங்க வந்து அட்லீஸ்ட் கண் துடைப்புக்காக ஜிஎஸ்டின்னு சொல்றாங்க. வியாபாரமே இல்லை அப்படின்னு என்ன gst? அவங்க கேட்கறது வந்து எங்களுக்கு ஏதாவது இது கொடு, சலுகை கொடு, கடன் கொடு, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி நீ துறையில இன்வெஸ்ட் பண்ணு, இல்லை துறை எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணு, இண்டஸ்ட்ரி இது பண்ணு.
டெக்னாலஜியை கொடு. ஆ. ம்
ஏன்னா இண்டஸ்ட்ரி இப்படி போயிட்டு இருக்கு. பாகிஸ்தானும் ஆல்ரெடி கேள்விப்பட்டேன், பாகிஸ்தானும் பங்களாதேஷும் நம்மளத விட இது அதிகமாயிடுச்சான் ப்ரொடக்ஷன், துணி துணி ப்ரொடக்ஷன் ரெண்டுமே. முதல்ல பங்களாதேஷ் ஓவர்டேக் பண்ணிச்சு, இப்போ பாகிஸ்தான் ஓவர்டேக் பண்ணிச்சு. ஏன்னா அவங்க வந்து அந்த வேர்ல்டு பேங்க் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கல்ல பாகிஸ்தான்ல, இன்வெஸ்ட் பண்ணா அவங்க திருப்பி ரிவைவ் ஆயிடுச்சு. அது எவ்வளோ நாள் ஓடும்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போதைக்கு இந்தியா அது ஓவர்டேக் பண்ணி இப்போ இவங்க இன்வெஸ்ட் பண்ணி இறக்கணும் இல்லையா, அது நடக்கல.
அப்போ இந்த ஷிஃப்ட் வந்து ரியல் ஷிஃப்ட் அப்படின்னு பார்க்கலாமா? இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றத அது உண்மைதானா? அதை அப்படிதான் பார்க்கணுமா எஸ்சிஓ சம்மிட்டுக்கு பிறகு?
இல்லை இல்லை அந்த ஷிஃப்ட் ஏற்கனவே நடந்தாச்சு. எப்படின்னா உக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கு, இவர் யூரோப் போறாரு ஜெய்சங்கர்.
ம் ம் ம்
போகும்போது யூரோப்ல கேட்குறாங்க எப்போ ஆயில் வாங்குறது நிறுத்த போறீங்கன்ட்டு.
ம்
ஜெய்சங்கர் அங்கே இது ஏதோ நிறைய கதையெல்லாம் பேசிட்டு தானே வராரு. ஸோ இது இதே தான் ஓடிட்டு இருக்கு இவ்வளோ நாளாக. அந்த ஒரு டிரான்சிஷன் தான் நடந்துட்டு இருக்கு. ஜெய்சங்கர் பேசுறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. என்னன்னா ஜெய்சங்கர் வந்து அதை ஒரு பேரம் பேசி ஒரு சலுகைகள்லாம் வெஸ்ட்லேருந்து வாங்கலாம்னு பார்த்தாரு. சைனாக்கு இங்க குவாட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சைனாக்கு ஒரு முட்டுக்கட்டையா நான் இருக்கேன், பிரிக்ஸ்லயும் இருந்துக்கிட்டு பிரிக்ஸை வளர விடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் டீல்ல தான் அவங்க இருந்தாங்க. சரியா? இப்போ பிரிக்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா இதை டர்க்கியை செகண்ட் டைம் விட்டோ பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி பிரிக்ஸ் பிரிக்ஸில் சேரணும்னு சொல்லும்போது டர்க்கி சொன்னபோது இந்தியா தான் தடுத்துச்சு. அதுக்கப்புறமா இது இப்போ எஸ்சிஓலையும் இந்தியா வந்து விட்டோ பண்ணியிருக்கு, டர்க்கி சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம் ம்
டர்க்கி ஏதோ ட்ரோன்லாம் பாகிஸ்தான் வித்துருக்கு போல இருக்கு, அதனால ஸோ இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவே இல்லாமல் இந்தியா ஏதோ சில்லறையா கேம் ஆடிட்டு இருக்கு.
ம் ம்
சரியா? இப்போ டர்க்கி கூட நம்மளுக்கு ட்ரேடு நமக்கு தான் இது அதிகம், முட்டாள் தான் இந்த வேலையெல்லாம் செய்வான். ஸோ டர்க்கி ஒரு இம்பார்ட்டன்ட் சேனல் யூரோப்புக்கு. ஸோ இஸ்ரேல் கூடயும் க்ளோஸாக தான் இருக்கான் டர்க்கி. ஸோ அந்த மாதிரி அது பெரிய. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்க இவங்க வந்து நேரோ மைண்ட் செட்லேயே வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜிலேயே அது பெரிய பிரச்சனை, அது நேரோ மைண்ட். இப்போ அந்த இதை வந்து உடைய வேண்டிய நிலைமையில இருக்கு. ஏன்னா அதானி மேலே இருக்க ப்ரெஷரால இப்போ அவங்க வந்து modi வந்து சைனா போயிட்டு வந்திருக்காரு. ஏன்னா அதானி இப்போ சைனாலேயும் இன்வெஸ்ட் பண்றாரு, இப்போ எல்லா ஊர்லேயும் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி சைனாலையும் பண்றாரு. சைனா இது கூட இப்போ மீட் பண்ண வேண்டிய நிலைமையில அவர் இருக்காரு.
சரி, இப்போ உ- உலக முதலாளித்துவம் வந்து ஒரு புதிய தலைமையை நோக்கி பயணிக்குதா? தலைமை வேணும் அப்படின்றத நோக்கி பயணிக்குதா?
தலைமைன்னா வெறும் என்ன சொல்றது, ஒரு ஏதோ ஒரு தலை ஒன்று இருக்குன்னா அந்த தலையை எடுத்துட்டு இது சொல்லுவாங்களே, யானையை தலையை வெட்டி அப்புறம் பிள்ளையார் ஆக்குனாங்கன்னு, அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. என்ன ஐடியாலஜி, என்ன பண்ண போறோம்? இப்போ தெளிவா ஓரளவுக்கு பேசக்கூடிய ரகுராம் ராஜன் பேசுவார். மற்றபடி வந்து இப்போ சுப்பிரமணிய சாமி கூட தெளிவா எதையும் வைக்கல. கேட்டா நான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆறேன்றாரு. சரி ஆய என்ன பண்ண போற அது சொல்ல மாட்டேன்றாரு. சரியா? ஸோ அவருக்கு வந்து பிடிக்காத மாடல் இந்த கெய்னீசியன் மாடல்லாம் அவருக்கு பிடிக்காது சுப்பிரமணிய சாமிக்கு. அவருக்கு அந்த பழைய அந்த தோத்து போன ரீகனோட ரீகனாமிக்ஸ், தேச்சராமிக்ஸ், அந்த தேச்சர் ஐடியாலஜி தான் இப்போ nirmala sitharaman இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான். எல்லா பப்ளிக் செக்டரையும் விற்கணுன்றான்.
விற்கிறது.
ஆ அதே தான் அங்கே டாஜ்ன்னு சொல்லி பண்ணாங்க. இப்போ அது இப்போ மோசமான ஒரு ஃபெயிலியர் அது. அதுக்கப்புறம் எல்லாரும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆகும். அப்புறம் ஸ்ரீலங்கன் சுச்சுவேஷன் தான் போகும்.
ட்ரம்ப்போட இந்த நடவடிக்கை அப்படின்றது உலக அளவில் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்ற போது ட்ரம்ப் வந்து தொடர்ந்து இந்த விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல ட்ரம்ப்போட இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த முதலாளித்துவம் எதுவும் செய்யாதா?
இவ்வளோ பாருங்க, முதலாளித்துவம் எவ்வளோ கிளவரா. அப்பயே ஹார்வர்டில் புக்கு போட்டாங்க. அப்பயே நினைச்சேன் ட்ரம்ப் வந்து ஒரு மென்டலி டீரேஞ்ச் இது அதுன்னெலாம் சொல்லி புக்கே போட்டாங்க ஹார்வர்டில். அப்பயே பார்த்தேன், எதுக்கு இந்த மாதிரி வேலைலாம் செய்கிறாங்க? எவனோ சி எப்படியுமே ட்ரம்ப் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்ய போறாரு. ட்ரம்ப்புக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது. சி ட்ரம்ப்ன்றது ஒரு மூஞ்சி, சரியா? அது எந்த மூஞ்சி போட்டாலும் அதான் செய்ய போகுது. இப்போ என்னென்ன உலகம் எப்படி சொல்லுதுன்னா, இந்த கிரைசிஸுக்கு ட்ரம்ப் காரணம் சொல்லிடும் போல இருக்கு, முதலாளித்துவம் காரணம் கிடையாது.
ஓ, ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்றதுக்காக.
ஆமா, இது இதுதான் முதலாளித்தோட இது வேலையை. யார் யாரையோ கொண்டு போய் வச்சு இந்த மாதிரி ஒரு ஆளை வச்சு அவரு தினம் ஒரு மாதிரிலாம் பேசுறாரு இல்லையா?
இப்போ இதை சரியா புரிஞ்சுக்கிறதா இருந்தா முதலாளித்துவம் ஒரு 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 முட்டு சந்தில வந்து நிக்குது. இதுல இருந்து எப்படி நகர்றதுன்னு தெரியல. அப்போ எல்லாருக்கும் முதலாளித்துவத்திற்கு எதிராக ஒரு கருத்து வந்துடக்கூடாது, அதுக்கு பதிலா ஒரு நபர் மீது அப்படிப்பட்ட ஒரு கருத்து வந்துடலாம் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ட்ரம்ப் அப்படி முன்னாடி நிறுத்தி காமிக்கிறது முதலாளித்துவம்.
அப்படிதான் பண்றாங்க, அப்படிதான் அப்படிதான் புரியும்.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஆ
ஸோ அவங்க என்ன பண்றாங்க, இது ட்ரம்ப் ட்ரம்ப்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்க.
ம் ம்
ட்ரம்ப் வந்து ட்ரம்பை தூவம் போட்டு தூக்கி விட்டா அவரும் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. நம்ம இது இந்த இவரு கிரேட் டிக்டேட்டர்ல இவரு சார்லி சாப்ளின் பண்ணுவாரு.
சார்லி சாப்ளின். ம்
அந்த உலகம் இருக்குல்ல, உலகம் வந்து பால் மாதிரி இருக்கும்.
ம் ஒரு பலூன் அதை வச்சு விளையாடுவார்.
அது ஹிட்லர் ஹிட்லர் வந்து அதை வச்சுட்டு விளையாடுவார்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது அதை பார்த்து உலகமே எனக்கு என் பேச்சை கேட்குது அப்படின்ற மாதிரி.
ம் ஆ
ஸோ ட்ரம்ப் அந்த மாதிரி இவங்க அங்கே ஜெர்மனியில் இருக்க முதலாளிகள்லாம் அப்படி உருவாக்கி ஹிட்லரை வச்சிருக்காங்க. ஃபோர்டு, ஐபிஎம்லாம் கம்யூனிஸ்ட் எதிர்த்து சண்டை போடணுன்றதுக்காக அவர் உருவாக்கி வச்சாங்க. அப்போ அதில் வந்து ஒரு காமெடியன் தான் இவர் நம்ம ஹிட்லர், சரியா? ஸோ பட்டு ஒரு காலகட்டத்தில் முதலாளிக்கு எதிராகும் போது முதலாளிகளை சேர்ந்து தர்மடி போடுவாங்க, சரியா?
சரி. ஆ
சி இப்போ கம்யூனிஸ்ட் இது சோவியத் யூனியன் கூட சேர்ந்துட்டு தர்மடி போட்டாங்கல்ல, அது பண்ணுவாங்க. அப்போ அப்போ வந்து கட்சி மாறிடுவாங்க. இப்போ இப்போ இவரே பார்க்கலாம்ல, டக்குன்னு அந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ்க்கு எதிராக மாறி புட்டின் கூட கை கொடுத்தாருல, சரியா?
கொடுத்தாரு. ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி அவங்க சான்ஸ் ஏற்படும் போது மாறிப்பாங்க, தங்களை மாற்றிப்பாங்க. ஸோ அப்படி மாற்றிக்கிறவன் தான் திறமையான முதலாளி, சரியா? ஸோ பட் அவங்க இப்போ கிரைசிஸில் தான் இருக்கு. ஸோ கிரைசிஸில் இருக்கும்போது எப்படி கிரைசிஸில் மீட்கிறதுன்றது தான் அவங்களோட வேதனை. ஸோ அவங்க வந்து மிரட்டி பார்க்குறாங்க, மிரட்டி பார்க்கலாம், கெஞ்சி பார்ப்பாங்க, அடுத்து இப்படி இப்படி மாற்றி மாற்றி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ பட் அந்த டிரான்ஸ்ஃபார்ம்ன்றது ஆயாச்சு, அது இர்ரிவர்சிபிள். இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் ரிவர்ஸ் பண்ண முடியாது.
சரி, இப்போ ஆனா ட்ரம்ப் வந்து உள்நாட்டுல அவர் எடுத்த நடவடிக்கையில ஒரு ரிசல்ட்டை காமிச்சிருக்கிறாருன்னு கூட சொல்லலாம். இப்போ யூரோப் மேல போட்ட அந்த டாரிஃப் மூலமா கிட்டத்தட்ட one fifty nine billion dollars வந்து அவரால் கெயின் பண்ணியிருக்க முடியுது.
முடிஞ்சிருக்கு, அதை காமிச்சிருக்கிறாரு. அப்போ இந்த டாரிஃப் சரிதான் அப்படின்னு உள்நாட்டு மக்கள் இன்னைக்கு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உள்நாட்டு மக்கள். அப்போ அதை மீறி இந்த டாரிஃப் இல்லாமல் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, அந்த பணம் எல்லாம் வந்துடுச்சு.
ம் ஆ
அந்த பணத்தை என்ன பண்ண போறாரு அதானே கேள்வி. பணத்தை அப்படியே கள்ளப்பட்டில் வச்சிருக்க போறாரு. நம்ம சொல்லியிருந்தோம்ல ஏற்கனவே, திருவனந்தபுரம் கோயிலில் அப்படியே கள்ளப்பட்டில் வச்சிருக்காங்க நிறைய. இந்தியாவில் அது மாதிரி நிறைய வச்சிருந்தோம்ல நம்ம இல்லையா கோயிலில். ஸோ அதை எப்படி ரொட்டேட் பண்ணி எப்படி வேலை வாய்ப்பு உருவாக்குறது தானே பிரச்சனை.
அதை உள்நாட்டில் இன்வெஸ்ட் பண்றது, அதற்கான திட்டம் எதுவும் இல்லை.
ஆ அது எதுவுமே கிடையாது.
ஆ ஆ ஆ ம் ஓ
ஜேடி வான்ஸ் வந்தாருன்னா திட்டம் இருக்கு, அவர்கிட்ட இருக்கான்னு கேட்டார். ஸோ அதுதான் அவர் ஜேடி வான்ஸ் இப்படி சொல்றாரு. இப்பயே இப்பயே சொன்னீங்கன்னா கூட நான் வந்துடுறேன்ற மாதிரி தான் அது. ஏன்னா அவர்கிட்ட திட்டம் இருக்கு. ஸோ எப்படி டெவலப் பண்றது அமெரிக்கா கிரேட் அகைன், திருப்பி முதலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி அங்கேருந்து அவுட் சோர்ஸ் பண்ணி எல்லாம் போயிடுச்சு இல்லையா, அதெல்லாம் எப்படி திருப்பி கொண்டு வருது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் இவங்க வந்து இந்த ஒரு ரெண்டு கட்டம் சிக்கல்ல இந்த பில்லியனர்லாம் விட மாட்டாங்களே, அவங்களாம் இப்போ உலகம் ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கல்ல. இப்போ இங்கேயும் கூகுள் அமேசான்லாம் இப்போ இந்தியாவில் இருக்காங்க இல்லையா. ஸோ இந்த இந்த இடியாப்பம் சிக்கல்லேருந்து வெளில வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ அவங்க வந்து எப்படியாவது சர்வே பண்ணுறதுக்காக இது கொடுப்பாங்க, விலை கொடுப்பாங்க. விலை கொடுக்குறது எப்படின்னா, இப்போ இந்தியாவில் கூகுளோ அமேசானோ வரும்போது அம்பானிக்கு விலை கொடுத்து தான் வந்தாங்க. அம்பானிக்கு ஒரு ஒன் பில்லியனோ நம்ம கொடுத்துட்டு தான் உள்ளே வந்தாங்க. இது மாதிரி அந்த கேட் கீப்பர் ஃபீஸ் மாதிரி சரியா?
உள் உள்நாட்டு ஆட்டக்காரர்.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு தான் வருவாங்க.
ஆ ஆ ஓகே.
ஸோ அப்படி பண்ணுவாங்க. அடுத்து அம்பானி தான் இப்போ ட்ரம்ப் வந்து அதுக்கு தானே இனாகிரேஷன் கூப்பிட்டாரு. ஸோ அடுத்து அம்பானி என்ன பண்ணுவாருன்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ஏதாவது நம்மளுக்கு ச இதுவா சார்பா ஏதாவது.
சரி, இந்த டாரிஃப் வந்து அம்பானி அதானியை பாதிக்கக்கூடிய டாரிஃபா? இவங்க ரெண்டு பேரோட நிலைப்பாடு என்ன இந்த டாரிஃப் விஷயத்துல?
சி டேரிஃப் வந்து மொத்த உலகம் முதலாளித்துவத்தையே பாதிக்கும், இவங்க மாத்திரம் இல்லையா. இந்த டேரிஃப்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க வச்சிருக்க ஆளான மோடியை பாதிக்கும். ஏன்னா எலெக்ஷன்ல வந்து இனிமேல் அவங்க வந்து எல்லா எலெக்ஷனுமே ரிக் பண்ண தான் முடியும். இப்போ வந்து பீகார்ல வந்து ஓட்டர்ஸ் எல்லாம் எது தூக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாமே போராது. ஏன்னா மிச்சம் இருக்க ஓட்டர்ஸையும் இவருக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க ஓட்டர்ஸே வச்சுக்க முடியாது, ஏன்னா எல்லாமே உங்களுக்கு எதிராக தான், ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு எதிராக ஆகிடும். ஐடி பிள்ளைங்களாம் இது அவங்க வீட்டு பிள்ளைங்களாம் இப்போ எதுக்குமே வேலை இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு வேக்யூம் தான். ஸோ அது வந்து நீங்க modi கிட்ட ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது, அவர் வந்து இன்சார்ஜே கிடையாது. ஸோ இவங்க முதலாளிங்க இந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்களோ, நல்ல நல்ல பொருளாதார நிபுணர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க எல்லாரையும் துரத்தி விட்டாங்க. ஏன்னா இவங்க இவங்களோட இதுக்கு கேட்கல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆட்டோகிராட்டிக் கண்ட்ரோல்ல எல்லா மந்திரியும் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஆட்டோகிராட்டிக் கண்ட்ரோலுக்கு எந்த கொஞ்சம் ஓரளவுக்கு இன்டெலெக்சுவலாக இருக்கும் எவனும் இருக்க மாட்டாங்க இல்லையா, அவரெல்லாம் போட்டு விட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா modi கடைசியாக துரத்தி விட்ட ஆள் தான் இப்போ வேர்ல்ட் பேங்க் ஹெட் ஆகியிருக்காங்க.
ஓஹோ.
சரியா?
ம்.
ஸோ அந்த மாதிரி ஆள்லாம் இவங்க வந்து பிளான் பண்ண விடாம முதலாளித்துவத்தையும் வீக் பண்ணிடுறாங்க இந்தியாவில்.
ம். ஓகே.
ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபுல்லாகவே வந்து அம்பானி அதானி கிட்ட போகிற மாதிரி பண்ணிடுறாங்க. பண்ணிட்டா ஒரு மானப்புள்ளி கண்ட்ரோல் வந்துடுது.
ஆ. ம். ம்.
அப்போ மற்றபடி இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டே ரொம்ப நேரமாயிடுதா?
ம்.
அப்போது இப்போ இவங்களுக்கே இப்போ அம்பானி அதானியே கடை ஆரம்பிச்சாங்கன்னா வாங்குறதுக்கு ஆள் இருக்காது.
ம்.
ஏன்னா இது இல்லையே, பணப்புழக்கம் இல்லை இல்லை.
பணப்புழக்கம் இருக்காது. ஆ, ஆ.
ஸோ அது வந்து இன்னும் ஒன்றுமே பண்ணல. ஏன்னா gst எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்றாங்க.
ஆ.
அதில் பெருசாக ஏன்னா ஏற்கனவே ஒரு வெற்றிடம் இருக்கு, பொருளாதார வெற்றிடம் இருக்கு அடிமட்டத்தில். ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட் பண்ணி ஜனங்க மேலே இன்வெஸ்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணணும் இல்லையா? அது அதுக்கான மூவ்மெண்ட் எதுவுமே இல்லை. இது வந்து இங் இங்கே மாத்திரம் இல்லை, நீங்கள் உலகம் ஃபுல்லாகவே இந்த ப்ராப்ளம் இருக்குது. சைனா ரஷ்யாவை தவிர இந்த மாதிரி ஒரு மேசிவாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நாட்டை வளர்க்குறது. ஏன்னா இவங்க வந்து ஏற்கனவே வேர்ல்ட் பேங்க் கைடன்ஸில் இவங்க வந்து டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்ட்ரிலாம் வச்சிருக்காங்கல்ல.
ஆமா, தனி மினிஸ்ட்ரி வச்சிருக்காங்க. இந்தியா விற்கிறதுக்கு டாஜ் மாதிரி.
அங்கே டாகு, அந்த டாக் இங்கே, ஆமாம், அது வந்து புல்டாக் அது, சரியா? அந்த டாக் புல்டாக் எல்லா ஊர்லேயும் ம மக்களை கடிச்சிட்டு தான் இருக்கு.
ஓகே.
அப்படி நாசம் பண்ணதான் இஸ்ரேல். சி இஸ்ரேல் இவ்வளோ பெரிய போருக்கு போக வேண்டிய காரணம் என்ன? இந்த மாதிரிலாம் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இஸ்ரேல் பொருளாதாரத்தை, அவ்வளோ நல்லா இருந்த பொருளாதாரத்தை நாசம் பண்ணி தெருவில் நிற்க வச்சவர் தான் நெத்தன்யாகு. அப்போ தப்பிக்கிறதுக்கு என்ன ஒரே வழி?
போர்.
போர் தான்.
ம்.
போர், அதை சொல்ல பழைய பூதங்கள்லாம் கிளப்பி விட்டு, அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் காலத்துல செத்து போன பூதத்தை எல்லாத்தையும் கிளப்பி, அப்போ இருந்த இதெல்லாத்தையும் கூட்டு வந்து பூதங்களோட ஆட்சி தான், சரியா?
ம். ஆ. ஓகே. ம்.
ஸோ அந்த பூதங்கள்லாம் போராடணும், நம்ம வேடிக்கை பார்க்கணும், சரியா? ஸோ இப்படிதான் அது பழைய என்ன சொல்லுவாங்க, அது பழைய அந்த இன இன சிந்தனைகள், இன இது அந்த மாதிரி நேரோ மைண்ட் அப்படிலாம் தான் போகும்.
ம். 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 ஓகே. சரி, எனக்கு ஒரு கேள்வி இருந்தது உங்ககிட்ட கேட்கணும். இந்த ட்ரேட் அட்வைசர், அமெரிக்காவோட ட்ரேட் அட்வைசர், அவர் மோடியை பற்றி பேசும்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமின்களுக்காக, இங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களுக்காக இந்திய மக்களினுடைய நலனுக்கு எதிராக மோடி செயல்படுறார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
பிராமினோட நலனுக்கு சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து இங்கே இருக்கிற பிராமினுக்கே குழப்பமா இருக்கும். ஏன்டா நம்ம நம்ம நிலைமையே மோசமாக தான் இருக்கு, எங்கேயும் வேலை கிடைக்கல, இல்லை நம்ம நிலைமையே மோசமாக தான் இருக்கு, ஏன்னா நம்மளுக்கு என்னமோ மோடி பண்ணிட்ட மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ஸே ரொம்ப இதில் தான் இருக்குது, அதிருப்தியில் ரொம்ப இருக்கு. ஆனால் எப்படி இப்போ பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு எல்லாம் இப்போ யோசிச்சுட்டே இருக்காங்க. சுப்பிரமணிய சாமியும் சொல்லி சொல்லி பார்த்துட்டாரு, ஒன்றும் நகர்ற மாதிரி காணும். ஸோ அப்படிதான் இருக்கு பிராமின் நிலைமையும் ஒன்றும் நல்லா இல்லை. ஸோ அப்போ அவர் இது இப்படி பிராமினுக்கு உதவி பண்ணா அவங்க அவங்க உடனே கேஸ்ட்னு நினச்சிக்கிட்டாங்க இந்தியாவில் பிராமின். அங்கே வந்து பிராமின் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் பிறந்த ஊர் இருக்கு இல்லையா, அது பாஸ்டன், பாஸ்டன் பிராமின்ஸ்னுவாங்க. பாஸ்டன் பிராமின்ஸ்னா அந்த ஊரை கட்டுப்படுத்துகிற பெரிய முதலாளிங்க. இப்போ நம்ம சொல்றோம்ல டாடா பிர்லா, அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பேர் பிராமின் பேர். அவங்க புரிஞ்சுக்க, ஏன்னா அவங்களுக்கு கேஸ்ட் சிஸ்டம்னா புரியாது அந்த ஊர்ல அந்த மக்களுக்கு.
ஏன்னா அதெல்லாம் கடந்து இரநூறு முந்நூறு வருஷமா தாண்டி வந்தனா அதெல்லாம் என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. ஸோ அவங்க சொல்றது பிராமின்னு சொல்றதே அவங்களோட டிக்ஷனரியில இந்த மாதிரி பெரிய முதலாளிங்களே பிராமின்னு சொல்லுவாங்க. பட்டு மாடர்ன் டெர்மினாலஜி அதுக்கு வந்து ரொம்ப simple, billionaire capitalist. But billionaire capitalist use பண்ணா அங்க அமெரிக்கால உடனே சுருக்கணும் இல்லையா இல்லையா அவங்களுக்கு வலிக்கும் இல்லையா? அதனால அதை வந்து பிராமின்னு சொல்லி ஒரு பழைய டேர்ம் யூஸ் பண்ணி அவர் குழப்பம் பண்றாரு. இப்போ அதே பிராமின் அவர் சொல்ற இப்போ இந்தியாவில் ஆயில் எல்லாம் திருடிக்கிட்டு மக்கள் பணத்தெல்லாம் திருடிக்கிட்டு இருக்கிற அம்பானி அதானி மாதிரி பிராமின் மாதிரி தான் அவங்க ஊர்லயும் இருக்கான்ல இலான் மஸ்க்கு. அவங்க ஒரு பிராமின் வந்து இலான் மஸ்க்கு இல்லை பில் கேட்ஸ் இவங்க தானே. ஸோ அவர் வந்து அப்படி ஜெனரலைஸ்டா பேசினார்னா அது வந்து அவங்களுக்கும் பொருந்துரும் இல்லையா?
அவங்களுக்கு வலிக்கும், ம் ம்
இந்தியாவுக்கு மாத்திரம் பொருந்தணும்னால இப்படி பேசுறாங்க. பட் அவங்க டார்கெட்டும் பண்றாங்க ஸ்பெசிஃபிக்கா modi குஜராத். ஏன்னா சூரத்துல தான் டைமண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கு. ஸோ அதை தான் தாக்கியிருக்காங்க. அந்த சூரத் டைமண்ட் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சவுத் ஆப்பிரிக்கா வரலும் போகும். சவுத் ஆப்பிரிக்காலேயும் அந்த குஜராத்தி இவங்க இருப்பாங்க. அது பெரிய லிங்க், இன்டர்நேஷ்னல் லிங்க் அது. ஸோ அங்கே இருக்க அந்த பெல்ஜியத்தில் இருக்க அந்த பெரிய பெரிய டைமண்ட் இவங்க அவங்களாம் தான் வந்து இப்போ சூரத்தில் வந்து அவங்களே இந்தியன்ஸே வந்து டைமண்ட் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்க. modi தான் அதை மாடர்னைஸ் பண்ணி மல்டிநேஷ்னல் கம்பெனி எல்லாம் கூப்பிட்டு வந்து அங்கே சூரத்தே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாடர்ன் சிட்டி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்து அங்கே பயங்கரமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை தான் அவங்க டைரெக்டாக டார்கெட் பண்ணுறாங்க.
அமெரிக்காவோட டார்கெட்டு சூரத் தான்.
டார்கெட்டு ஸோ அதெல்லாம் டார்கெட் பண்ணால் modi வந்து உடனே வந்து இதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வருவார்னு தான் அவர் எதிர்பார்த்தார்.
ஆ
பட் மோடின்றது அவங்களுக்கு புரிய வரல. அவர் என்ன நினைச்சாருன்னா, இப்போ இப்போ நம்ம வந்து இது அமெரிக்காலேயே வந்து அந்த இவங்களோட ட்ரம்ப்போட பேஸை நீங்க அடிச்சீங்கன்னா இன்னும் ட்ரம்ப் பயப்படுவாருன்னு பார்ப்போம் இல்லையா? இங்க அப்படி கிடையாது. மோடியோட பேஸே வெறும் அதானி தான். அந்த குஜராத்தி மக்கள்லாம் அவரோட இது கிடையாது, அவரோட பார்வையில் இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் அடிச்சா அவருக்கு நெகோசியேட் வர்ற மாதிரி கூட இல்லை. அவர் அவர் அதானி அடிச்சா மாத்திரம்தான் அவர் அந்த இது.
சரி, இப்போ இது எங்க போய் முடியும்? ஏன்னா இப்போ ஃபெடரல் கோர்ட் வந்து ட்ரம்ப்புக்கு இப்படிப்பட்ட டேரிஃப் போடுறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதை எதிர்த்து வந்து கவர்மெண்ட் சைடில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டை அணுகியிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் எப்படிப்பட்ட தீர்ப்பு கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சுப்ரீம் கோர்ட் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராகலாம் தீர்ப்பு கொடுக்க முடியாது. என்ன சொல்லலாம்னா, இதை இப்போ ஒரு கமிட்டி கிட்ட கொடுக்குறோம் பரிசீலனை, அது வரலாம் தள்ளி போட்டு வைங்க ஏதாவது சொல்லலாம். ஏன்னா இப்போ ஆமா, ஏன்னா இப்போ அந்த மாதிரி சி இப்போ ஏதாவது ஒரு பக்கம் தீர்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அப்புறம் என்ன பண்றது, பேச்சுவார்த்தைக்கு இடம் இருக்காது இல்லையா?
இடைக்காலமா நிறுத்தி வைங்க டேரிஃபை. ஓ,
அதனால இப்போ இந்த கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ட்ரம்ப் போடுற மாதிரி போட்டு இவங்க அதை எடுக்கிற மாதிரி எடுத்து இந்த விளையாட்டு தான் அது.
அப்போ இந்தியா மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டேரிஃப் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு தொடரும்ன்றீங்க.
இது இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு ஸ்டடி பண்ணுவாங்க. இப்படி அதாவது இப்போ இவ்வளோ சீக்கிரமா இது சொல்லிட முடியாது இல்லையா? ஸோ கொஞ்சம் நகர்வுக்கு அப்புறம் எப்படி எப்படி இந்தியா இதை எப்படி மேனேஜ் பண்ணுது, இல்லை கெஞ்சிக்கிட்டு வருதா, இல்லை இந்தியாவில் ஏதாவது ஆட்சி மாற்றம் வருதா, அதெல்லாம் பார்ப்பாங்க, அப்சர்வ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு தான் அப்புறம் தான் இது பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
அதை நீக்கலாமா வேணாமான்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ஆமாம் ஆமாம். அது அது வந்து இந்தியா அதை எதிர்த்து அதை அதால் இது பண்ண முடிஞ்சுதுன்னா அப்போ வந்து அவங்க வந்து அதை தூக்கிடுவாங்க தான் தோணுது.
ஆ தூக்கிடுவாங்க.
தூக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டை வச்சு இது வந்து வேலிட் இல்லை அந்த மாதிரி ஏதாவது
சொல்லி தூக்கிடுவாங்க. ஸோ இந்தியா வித்ஸ்டாண்ட் பண்ணுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இதில்.
ஆமாம்
ஸோ வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்னா நெகோசியேஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக நெகோசியேஷனுக்கு வந்துடும்.
அப்படின்னா அப்படியே முடிஞ்சா இறங்கி வருவாங்க. ஆமாம், நெகோசியேஷன்.
ஓ, அதுக்காக தான் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.